மழை மேகங்கள் கர்ஜித்துக் கொண்டிருந்தன. மழை திடீரென கொட்டித் தீர்த்தது. கோகுல மக்களெல்லாம் பயப்படத் தொடங்கினர். அப்போது அருகிலிருந்த நம் அறிமுகமான சிறுவன் அருணும் தனது குடும்பத்துடன் அஞ்சிக் கொண்டிருந்தான். அவர்களை பார்த்த கண்ணன் மெதுவாக சிரித்தான். பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் என்று அவன் சொன்னான். திடீரென கண்ணன் தனது முச்சங்கம் போல மென்மையான கையால் கோவர்தன மலையை எளிதாக மேலே தூக்கினான். மலை உயரத்தில் குடையைப் போல நின்றது. சிறுவன் அருண் அதை பார்த்து வாயைத் திறந்து வியந்தான். மக்கள், மாடுகள், குழந்தைகள் அனைவரும் அந்த மலையின் கீழ் பாதுகாப்பாக குவிந்தனர். மழை எவ்வளவு கொட்டினாலும் ஒரு துளியும் அவர்களை தொடவில்லை. அருண் கண்ணனை நோக்கி, அண்ணா, இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். கண்ணன் சிரித்தபடியே, அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் எந்த சுமையையும் தூக்கலாம் அருணா என்று மெதுவாக பதில் சொன்னான். 7 நாட்கள் முழுவதும் மழை பெய்தது. ஆனால் கோகுலமும் அவன் மக்களும் பாதுகாப்பாக இருந்தனர். மழை நின்றதும் கண்ணன் மலையை மீண்டும் அதே இடத்தில் வைத்தான். அருணும் மற்ற மக்களும் கண்ணனை சுற்றி, நம் காப்பாளர் நீதான் என்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.